நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு ட்ரிப்பு போகிறோங்க. அதாவது 2024 நம்மளோட ஆஃபீஸில் வந்து ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் இப்போ நம்ம மூணாருக்கு கிளம்பியாச்சு. நம்ம இப்போ நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க.
இப்போ நம்மளும் இப்போ ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு.
இதான் நம்ம ஸ்டே பண்ண போகிற ரெசார்ட்டு.
இதுதான் நம்மளோட ரெசார்ட். காலையில் 9 மணிக்கு ஏறினது தான்.
இதான் நம்ம வந்த வண்டி. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ மணி 8 போயிடுச்சு. நான் எதுவும் ஒன்றும் பண்ணுறது பண்ணல, எதுவும் பண்ணல.
ஆனால் இதை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு எப்படி நடு
போயிடுச்சு.
ரெக்கார்ட் பண்ணடா.
காடு இருக்குல்ல, அதாவது மலைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ரெசார்ட் இருக்குது.
இതാണ് எங்களோட பிஎம்.
கூட இருக்கிற மேனேஜர்
நல்ல ஒரு வியூ பாயிண்ட் தான் இது. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் மலையெல்லாம் அப்படியே பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்த பாதையை பார்த்திங்கன்னா நல்லா பள்ளத்தில் இறங்கி வந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு.
கைஸ், இதான் நம்மளோட ரூமு. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் ஒரு டிவி இருக்குது. அதுக்கப்புறம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு இருக்குது. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் கபோர்டு இருக்குது. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒன்றும் இல்லை. கபோர்டு தான் கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லாயிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய மலை இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளை தங்கியிருக்க ரெசார்ட்டு. இதான நம்மளோட ரூமு.
நம்ம ரூமுக்குள்ள எல்லாரும் இருக்கு. அடுத்து வந்து
நம்மள இப்போது ட்ரக்கிங் போதான அவளுக்கு கடைசியில் நான் அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். பார்த்துட்டுங்க பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கலாம். ரொம்ப மேடாக இருக்குது. ஆனால் இப்போ எங்கே போகிறது ஆனால் தெரில. நம்மள இப்போ நேராக காட்டு பகுதியில் போய்ட்டுருக்கோம். ஆஃப் ரோடாக அது. எனக்கு இது ஏறினதுக்கு மூச்சு வாங்குதப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா காட்டு கைஸ், உங்களுக்கு இந்த வியூ வந்து உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ பெரிய மலை பார்த்தீங்கன்னா, அது வந்து கேரளா, இது வந்து தமிழ்நாடு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணாரில் இருக்கோம். நம்ம நல்லா பயங்கரமான காத்தடிக்குது இங்கே. அப்போ மூச்சு வாங்குது எனக்கு இப்பயே. கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தோம், இப்பயே ஆனால் மூச்சு வாங்குது எனக்கு. ஆனால் நல்ல வியூ பாயிண்ட் இது. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வியூ பாயிண்ட் வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. மூணார்லேயும் சரி, சில பேர் இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது மூணாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் இருக்குது, சரி பார்டரில் இருக்குது இது. சாரி, மாற்றி சொல்லிட்டேன் நான். ஆமாம், பைத்தியக்கார மாதிரி ஆடி இருக்கா பார்த்தீங்களா? இவன் தான் அஸ்வின்.
திருச்சி, ஈரோடு, சென்னை பக்கத்தில் இருக்கிறார்.
ஆமாம், திருச்சி ஈரோடு பக்கத்தில் இருக்கு.
நல்லா பொண்ணுங்கள் ஆலோசனை
ஆ
Please introduce Jason.
தடிச்சுக்குள்ள இருக்கு.
ஆ
Jason from Kuthirappanthi.
Jason from Kuthirappanthi.
இவர் பார்த்தீங்கன்னா ஜேசன் குதிரை பண்ண வச்சிருக்கான் அவன்.
ஜேசன்
குதிரை குதிரை வச்சிருக்கேன்.
நிறைய குதிரை வச்சிருக்கான். அதுக்கப்புறம்
ரெண்டு குதிரை வச்சிருக்கேன். ரெண்டு குதிரை வச்சிருக்கேன்.
ரெண்டு குதிரை, ஒரு குதிரை.